ஹாய், நான் தான் உங்கள் தியா. அஹ் பெண்களுக்கு ஏன் சுயதொழில் முக்கியம் என்று சொல்லி அஹ் நிறைய கேள்வி வந்திருக்கு. அதாவது அஹ் ஏன் கேக் கேக் பழகுறீங்க, ஏன் ஆரி ஒர்க் பழகுறீங்க, இதை கூடுதலாக ஃபாரினுக்கு போகிறவங்க வந்து கூடுதலாக பழகிட்டு போகிறவங்க ஏன் அஹ் ஏன் பழகிட்டு போயினம், பழகிட்டு போய் செய்யணுமா ன்னு சொல்லி நிறைய கேள்வி வந்திருக்கு. என்னை பொறுத்தளவுக்கும் பெ- பெண்கள் போயிட்டு அதை தொழிலாக செய்யணுமா இல்லையான்றதை தாண்டி அஹ் தங்களோட தங்களோட குடும்பத்துக்கு செய்கிறதே வந்து பெரிய ஒரு அஹ் பணம் ப- ஒரு இன்வெஸ்ட் பண்ணிக்கல ஒரு லாபம் ஒன்று வேறு. இன்வெஸ்ட் பண்ணி நாங்கள் ஒன்று செய்யக்கல, பிஸ்னஸாக செய்யக்க நாங்கள் எக்ஸ்ட்ரா லாபம் வச்சு செய்வோம். அதே எங்களோட குடும்பத்துக்கு ஒன்று செய்யக்கல ஒரு அந்த திங்ஸோட அமௌண்ட்டாவது எங்களுக்கு செலவாகும். அப்போ எங்களுக்கு அந்த எக்ஸ்ட்ராவாக நாங்கள் வெளியில் கொடுத்து வாங்குற அந்த அமௌண்ட் சேவ் அமௌண்ட் வந்து எங்களுக்கு சேவிங் ஆக போகுது. அதனால் எங்களுக்கு எப்பயுமே ஒரு சுயதொழில் இருக்கிறது வந்து அஹ், நல்லது. அதாவது ஒரு தொழிலை வந்து நாங்கள் தெரிஞ்சு வைக்கிறது வந்து எங்களுக்கு நல்லது. அதோட எங்களோட லைஃப்பில் வந்து லைஃப் சர்க்கிள் வந்து எப்போ எப்படி மாறும் என்று சொல்லி எங்களுக்கு தெரியாது. நாங்கள் என்னை பொறுத்தளவுலேயும் என்ன எங்களோட குடும்பம் வந்து ஒரு பெண் தலைமைத்துவத்தோட அமைந்த குடும்பம். எங்கள் அம்மா ஒர்க் பண்ணபடியாக நான் இன்ற வரைக்கும் நான் என்ன பண தேவைகளுக்கோ இதுக்குமே நான் வேறு யாரையும் அஹ், நாடி இருக்க வேண்டிய தேவை எனக்கு ஏற்படலை. அதால் நானும் அஹ், இந்த தொழிலுக்கு ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ண வந்ததுக்கான வே- வே- வந்ததுக்கான ரீசன் வந்து ரீசனும் அதே தான். நான் படித்து கொண்டிருந்தேன். நான் படித்து கொண்டிருக்கும்போது என் என்னோட சிஸ்டர் தான் எனக்கு என்னோட படிப்புக்கு எல்லாமே அஹ், பார்த்து கொண்டு இருந்தவா. அஹ் இதே நான் அடுத்த கட்டம் படிக்கும்போது என் சிஸ்டர் தண்டை தண்டை படிப்பெல்லாம் ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு என்னை படிப்பிக்கோணும் என்ற தேவை வந்து எனக்கு இருந்தது. நானாக யோசித்து பார்த்தேன், அஹ் எ- நானும் அவாவும் படிக்கணும், நானும் படிக்கணும். அஹ் அப்படி இல்லைன்னு சொன்னால் நான் என் ஃபே- எந்த ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணணும் இல்லையோ, எனக்கு நானே சப்போர்ட் பண்ணிக்கொள்ளணும். நான் இப்போ இன்னொரு ஆள்கிட்ட போயிட்டு அஹ் இந்த சின்ன சின்ன தேவைகளுக்குமே நான் போய் வேறு யார்ட்டையும் கேட்கக்கூடாது. அதாவது என் சிஸ்டராக இருந்தாலும் சரி, என் அம்மாவாக இருந்தாலும் சரி, நான் போயிட்டு அவைகிட்ட அஹ், அஹ், அத்தியாவசிய தேவைக்கு கேட்குறது ஓகே. நான் எனக்கு அதை தாண்டி அதுக்கு ஒரு தேவை வரைக்கும் நான் போயிட்டு அவங்கள்ட்ட கேட்க இயலாது. அது கேட்குறது வந்து அஹ், அவங்க செய்வாங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் நான் கேட்குறது வந்து எனக்கு ஒரு அஹ், தயக்கம் ஒன்று இருக்குமேன்னு சொன்னால், நான் வளர்ந்துட்டேன். அதாவது எனக்கு ஒரு இருபத்தி ரெண்டு வயசு அப்போ இருக்கும். அப்போ நான் வயன் வளர்ந்துட்டேன். அஹ் வளர்ந்த பிறகும் அஹ் நான் எந்த சொந்த உழைப்பில் இல்லாமல் நான் போயிட்டு ஒவ்வொன்றையும் அவைகிட்ட கேட்கும்போது அஹ் நான் அவங்களுக்கு கீழே அவங்கள தங்கி வாழக்கூடிய மாதிரி சந்தர்ப்பம் வந்து எனக்கு வந்துடும். அஹ் அதை நான் அப்படியே பழக்கப்படுத்தி கொண்டு இருந்தேன்னு சொன்னால் நான் என் லைஃப் பார்ட்னருக்கு கீழேயும் அஹ் தங்கி வாழக்கூடிய மாதிரி தான் இருக்கும். அஹ் எப்பயுமே அஹ் ஒரு லைஃப் பார்ட்னர் வந்து சப்போர்ட் பண்ணி வேணும், இல்லையாண்டு இல்லை. ஆனால் அது வந்து நாங்கள் எங்களை பழக்கப்படுத்தி கொண்டு வந்தோம்னு சொன்னால் நாங்கள் எங்களோட பிள்ளைகளுக்கோ எல்லாருக்குமே ஒரு பாரமாக வந்து கொண்டே இருப்போம். அதால் நான் அஹ், என்னோட லைஃபுக்கு தேவையானதை நான் அஹ், உழைச்சி வாழணும். அதாவது நான் சர்வ் சர்விங் பண்ணி சர்விங் பண்ணி நான் நல்லா வாழணும்ன்றதெல்லாம் இல்லை. என்னோட டெய்லி ரொட்டீனுக்கு தேவையானதை நான் உழைச்சி நான் செய்யும் போது அஹ், நான் யார்கிட்ட யார்கிட்ட என்னை வந்து கேட்க மாட்டேனா.
நீ ஏன் பிள்ளை இவ்வளோ செலவழிக்கிறாய், நீ ஏன் பிள்ளை இவ்வளோ சாப்பு சாப்பாடுக்கு செலவழிக்கிறாய், உடம்புக்கு செலவழிக்கிறாய் சொல்லி யாருமே கேட்க மாட்டேங்க. ஸோ எனக்கு ஓகே, எந்த லைஃப் வந்து எனக்கு ஓகேயா இருக்கும். நான் யாரும் வந்து கேள்வி கேட்கறதுக்கு ஏற்ற மாதிரி நான் இருக்கக்கூடாது. அதோட இந்த சந்தர்ப்பத்திலையும் நான் துணிச்சலாக செய் வெளிக்கிடணும், துணிச்சலாக ஏதாவது ஒன்று செய்யணும்ன்றதை நான் செய்ய செய்யணும். அதை விட எனக்கு எப்பயாவது ப எப்பயாவது மீன்ஸ் எனக்கு ஏதாவது படிக்கணும், நெக்ஸ்ட் லெவலில் நான் ஏதாவது என்ன டெவலப் பண்ணணும்னு சொன்னால் நானாகவே துணிஞ்சு செய்வேன். என்னால் செய்யலாம், எனக்கு இன்னொன்று படிக்கலாம், இல்லை எனக்கு இன்னொரு தொழிலை மேற்கொள்கிறதுக்கு நான் துணிஞ்சு இறங்கலாம்னு சொல்லி நானே என்ன இப்போ உள்ளால சொல்லி கொண்டு வேணாம், ஓகே நீ செய்வாய், நீ செஞ்சாதான் நீ அடுத்த ஸ்டெப்புக்கு போகலாம்னு சொல்லி நானே என்ன ஸ்ட்ரென்த் பண்ணி கொண்டு இருப்பேன். அதுக்கு வந்து நான் எனக்கு சுயதொழில் வந்து கட்டாயமாக இருந்தது. அதே மாதிரி ஒவ்வொரு பெண்களுக்கும் இப்போ ஒரு ஏஎல் முடிஞ்சா பிறகோ இல்லாட்டிக்கு யூனிவர்சிட்டி முடிஞ்சா பிறகோ அடுத்த ஒர்க்குக்கு வெயிட் பண்ணி கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்தில் ஏதாவது ஒரு தொழிலோ இல்லாட்டி எங்களோட வீட் ஒரு வீட்டோட ஒரு தையலை செய்தால் கூட எங்களுக்கு ஒரு டெய்லி ஒரு இன்கம் வந்து வந்து கொண்டிருக்கும். ஒரு அயலில் ஒரு ஒரு இன்கம் வரும். அவங்க போய் இன்னொரு ரெண்டு மூணு பேருக்கு சொல்லிக்கல கொஞ்சம் வெளியே ஒரு சர்க்கிள் ஒன்று கூடும். அது வந்து எங்களுக்கு என்னதான் இன்னொரு இன்னொரு வேலை இருந்தாலும் எங்களுக்கு அது சைட் இன் இன்கம் தான், அது எப்பயுமே கை கொடுத்து கொண்டு தான் இருக்கும். ஸோ தொழிலை படிக்கிறதாலேயோ சுயதொழில் செய்கிறதாலேயோ எப்பயுமே நாங்கள் கீழே இருக்க மாட்டோம். அதாவது எங்கள் பணத்துலேயோ இல்லாட்டிக்கு எங்களோட லைஃப்லேயோ நம்ம எப்பயுமே கீழே இருக்க மாட்டோம். நாங்கள் எப்பயுமே டெவலப் ஆகி கொண்டு தான் இருப்போம். அதனால் சுயதொழில் கட்டாயம் தேவை. எப்பயுமே துணிஞ்சு செய் துணிஞ்சு செய்கிறதால மட்டும்தான் நாங்கள் டெவலப் ஆகுமே ஒழிய எப்பயுமே இன்னொரு ஆளுக்கு கீழே இருக்கணும்னு சொல்லி யோசிக்கவே கூடாது. அப்படி யோசிச்சோம்னு சொன்னால் நாங்கள் லைஃப் லாங் அவங்களுக்கு கீழேயே இருந்து கொள்ளுவோம். அது ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நாங்கள் நாங்களாகவே இருக்கணும், இன்னொரு ஆளுக்கு கீழே இருக்கக்கூடாது. Thank you.